காவேரி விஜய் தவறாவே நினச்சிக்கிறாங்க. என்ன டிவோர்ஸ் பேப்பரில் தானே கையெழுத்து வாங்குறீங்கன்னு சொல்லி இங்கே கேட்கும்போது கூட விஜய் அதை பற்றின உண்மையை சொல்லவே இல்லை. இவளுக்கு எப்போ பார்த்தாலும் அதை பற்றின நினப்பாவே தான் இருக்கான்ற மாதிரி இங்கே விஜய் யோசிக்கவும் செய்கிறாங்க. காவேரிக்கு இங்கே தான் டிவோர்ஸ் பேப்பரில் தான் கையெழுத்து வாங்கிட்டாருன்ற ஒரு கவலையில் இருந்துக்கிட்டே இருக்க, அப்போ ராகினி வந்து வெறுப்பேத்துறதும் அதனால் இவங்க மனசுடைஞ்சு பேசுகிறதும் இது வாடிக்கையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ரொம்ப கவலையில் இருக்க காவேரி தன்னுடைய வீட்டுக்கு போய் தன்னுடைய அம்மா மடியில் படுத்து அழுகவும் செய்கிறாங்க. என்னாச்சுமா, எதுக்கு அழுகிறேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு திடீர்னு தெரியலை, அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு, அப்பா ஞாபகமாக இருக்குன்னு சொல்லும்போது, இப்போ என்னடி ஆச்சுன்னு சொல்லி இங்கே கங்காவும் கேட்கும்போது, அங்கே எதுவும் பிரச்சனையா, விஜய் எதுவும் சொன்னாரான்னு சொல்லி இங்கே குமரனும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு திடீர்னு அப்பா நினைவு வந்துடுச்சு, அதான் நான் அம்மாவை பார்க்கலான்னு ஓடி வந்தேன்னு சொல்லிட்டு எங்கள் அழுகவும் செய்கிறத பார்த்து சாரதாவுக்கு மனசு தாங்கவே முடிய மாட்டது. இப்படி திடீர்னு வந்து அழுகுற அளவுக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, முதல்ல போய் ஐயாவை பார்த்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் காவேரி அங்கே எதுவுமே பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி சொல்லவும் செய்யும். ஏமா இந்த வீட்டில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னடி ஆச்சு, திடீர்னு எதுக்குடி இப்படி பேசுகிறேன்னு சொல்லி கேட்க, இல்லைக்கா நம்ம வீட்டில் பெரிய வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தோம், இப்போ இந்த வீட்டில் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குல்ல, பேசாமல் ஒரு பெரிய வீடாக பார்த்துட்டு அங்கே போயிடலாமான்னு சொல்லி கேட்க, என்னடி போயிடலாமான்னு உன்னையும் சேர்த்து சொல்கிறேன்னு எங்கள் கங்காவும் கேட்குறாங்க, அவங்க அம்மா சாரதாவும் கேட்குறாங்க. இல்லைக்கா நான் பொதுவாக தான்க்கா சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி நடந்துச்சுன்னு சொல்லி எங்கள் காவேரியை தனியாக கூட்டிகிட்டு போய் கங்கா விசாரிக்கவும் செய்ய, அது ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு ரொம்ப மனசு சரியில்லைக்கா, அதான்க்கா அப்படி நான் பேசினேன்னு சொல்லும்போது, இங்கே பாரு காவேரி, இது உன்னோட வாழ்க்கை, இந்த உன்னோட வாழ்க்கையை தக்க வச்சுக்கிற பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்கு, விட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்துடலாம்னு நினைக்கிறியா, பேசாம இரு, என்னை ரொம்ப ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்கன்னு சொல்லி கங்கா திட்டவும் செய்கிறாங்க காவேரியை. அது இல்லைக்கா அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல கிளம்பி போடி வீட்டுக்கு, அங்கே விஜய் தனியாக விட்டுட்டு இங்கே வந்து படுத்து அழுதுட்டு இருந்தா என்னடி நடந்துற போது, எதுவும் சரியாயிட போறதில்லன்னு சொல்லி எங்கள் காவேரியை அனுப்பி விடுறாங்க. காவேரியும் வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே அங்கே விஜய் தூங்கிடுறாங்க. காவேரியும் பக்கத்தில் போய் படுத்து விஜயை பார்த்து ரொம்ப அழுதுட்டு இங்கே படுக்கிறதாவும் செய்கிறாங்க. இங்கே படுத்து நல்லா தூங்குற விஜய்க்கு டைமில் நல்லா முழிப்பு வந்துடுது. காவேரி வந்துட்டியா, நீ உனக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நீ என்ன தவறாக நினச்சிட்டு அங்கே போய் உட்காந்துருக்க, இதை நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் உனக்கு சின்ன சர்ப்ரைஸ் நான் கம்பெனியில் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்னு எங்கள் விஜய் திரும்ப கிளம்பி உட்காந்து காவேரியை பார்த்து ஏக்கத்தோட பேசிட்டு திரும்ப அவர் படுக்கவும் செஞ்சிடறாரு. அடுத்த நாள் பொழுது விடிதான் ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொல்லி எங்கள் விஜய் கிளம்பிட்டு இருக்கேன். இங்கே வெண்ணிலாவுக்கு திடீர்னு ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிச்சிடுது. இதை பார்த்து எங்கள் காவேரி தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க. என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி எல்லாருமே விஜய் தாத்தா பாட்டின்னு எல்லாரும் ஓடி போய் பார்த்தா எங்கள் வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. என்ன தாத்தா இந்த நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு, இப்போ நான் ஆஃபீஸ் போகிறதா இல்லை வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறதா, ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதை நான் இன்னைக்கு அட்டன் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லவும் செய்யும்.
சரிப்பா விஜய் நீ ஆஃபீஸ் கிளம்பு, நானும் எங்கள் பாட்டியை பார்த்துக்கிறோம், என்னம்மா காவேரி நீயும் போன்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா இருக்கட்டும் பரவாயில்ல, நீங்கள் மட்டும் எப்படி வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு போய் பார்த்துக்க முடியும், இங்கே நானும் போகிறேன், நீங்கள் வேணா ஆஃபீஸ் போங்கன்னு சொல்லும்போது எங்கள் காவேரி சொல்கிறது தான் சரி, நான் போகிறேன் தாத்தா, நீங்கள் காவேரியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க வெண்ணிலாவை அழைச்சிக்கிட்டு. அதுக்கு பிறகு எங்கள் விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு பிறகு அங்கே வெண்ணிலா வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, அவங்க தன்னுடைய நினைவுகளை திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி வர்றது இயல்பு தான், இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி இங்கே டாக்டர் வந்து திரும்ப மருந்து மாத்திரை எல்லாமே எழுதி கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்போ டாக்டர் எங்கள் காவேரியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. நீங்கள் தான் விஜயோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார் அப்படின்னு எங்கள் காவேரியும் சொல்ல, விஜய் சொல்லிட்டு தான் இருந்தார், வெண்ணிலாவை அந்த வீட்டில் கொண்டு வச்சு பார்த்துக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஒய்ஃப் எதுவும் நினச்சிக்குவாங்களோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் நடந்துட போகிறது கிடையாது, ஆனால் இங்கே வெண்ணிலா பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப பழைய நினைவுகளை கொண்டு வரதுக்கான சில விஷயங்களை செஞ்சால் மட்டும்தான் அவங்க சீக்கிரமாக க்யூர் ஆகுவாங்க. தயவு செஞ்சு அதுக்கு நீங்கள் இடைஞ்சலாக இருக்க வேணாம் மேடம், ஒரு பொண்ணோட லைஃப் இல்லையா அப்படின்னு சொல்லவும் செய்ய, இதை கேட்ட காவேரிக்கு கொஞ்சம் மனசு ரொம்பவே சங்கட்டமாக போயிடுது. டாக்டர் நம்மளை பார்த்து இப்படி சொல்கிறாரே நினைக்காத, என்ன இருந்தாலும் ஒரு பேஷண்ட்னா அவங்களுக்காக நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுப்போன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும். அன்னைக்கு அந்த சார் சொல்லிட்டு போனதுலேருந்து யோசிக்கவும் செஞ்சேன். இதனால் ஃபேமிலியில் எதுவும் பிரச்சனை வந்துருமோ, இந்த பொண்ணோட உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் செய்ய, நீங்கள் கவலைப்படுற மாதிரி எதுவும் நடக்காது சார், கண்டிப்பாக நான் அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டேன், அவங்களுக்கு இந்த நினைவுகள் வர்ற வரைக்கும் நான் அவங்களுக்கு இடையில குறுக்க போகவும் மாட்டேன், கண்டிப்பாக வெண்ணிலா க்யூர் ஆகி வருவாங்க அப்படின்னு சொல்லவும் செய்ய, ஆமாம் நீங்கள் இவங்க மேலே இவ்வளோ அக்கறை காட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி திரும்ப கேள்வி கேட்க டாக்டர் எந்த பதிலும் சொல்லாமல் மழுப்பவும் செய்கிறாரு. இது காவேரிக்கு ஒரு சின்ன சந்தேகத்தை ஏற்படுத்த செஞ்சாலும் காவேரி எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி வெளியில வந்துடுறாங்க. டாக்டர் தாத்தா கேட்குறாங்க, என்னம்மா டாக்டர் என்ன சொன்னார்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை தாத்தா, எங்கள் வெண்ணிலாவுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்ற மாதிரி தான் தாத்தா சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை தாத்தான்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பலாமான்னு சொல்லி எங்கள் தாத்தாவோட சேர்ந்து எங்கள் காவேரியும் கிளம்புறாங்க. காவேரி, வெண்ணிலா அப்புறம் தாத்தான்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு எங்கள் காவேரிக்கு ஒரே யோசனையாக இருக்குது. கிச்சனில் நின்று சமைச்சிக்கிட்டே யோசிக்கவும் செய்கிறாங்க. இங்கே என்னாச்சு, எதுக்காக டாக்டர் நம்ம கிட்ட அப்படி சொல்லணும், அப்படி வெண்ணிலா மேலே ரொம்ப அக்கறை காட்டுறதுக்கு அவருக்கு என்ன ரீசன் இருக்குன்ற மாதிரியான யோசனைகள் அவங்க மனசுக்குள்ள திரும்ப திரும்ப வந்துட்டு போயிட்டே இருக்கு. விஜய் வீட்டுக்கு ஓடி வராங்க. ஓடி வர விஜய் இங்கே வெண்ணிலாவை தேடுறாங்களோ இல்லையோ, ஆனால் காவேரியை தேடி போறாங்க. என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சுன்னு எங்கள் தாத்தா பாட்டின்னு எல்லாரும் கேட்கவும் செய்ய இங்கே ராகினிக்கு ஒண்ணுமே புரியல. வந்ததும் வராததுமா என்ன இன்னைக்கு காவேரியை தேடிட்டு போறாரு, எப்போதுமே வெண்ணிலாவை தானே வந்து பாப்பாரு, இன்னைக்கு என்ன புதுசா இருக்கேன்னு சொல்லி ஹாலில் உட்காந்துருக்க அங்க ராகினி அஜினி எல்லாருமே கிளம்பி நின்று பார்க்கவும் செய்றாங்க. கிச்சன்ல என்னென்ன சமைச்சிட்டு இருக்க காவேரி பக்கத்துல போய் நிக்கிற எங்க விஜய் காவேரி வயித்துல கையை வச்சபடி நிற்கவும் செய்றாங்க. காவேரிக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிசயமா இருக்கு. என்ன இது திடீர்னு வந்தாரு, என்னாச்சு இவருக்கு அப்படின்ற மாதிரி எங்க காவேரியை அண்ணாந்து எங்க விஜயை பார்க்கவும் செய்ய, என்ன காவேரின்ற மாதிரி கண்கலங்கியபடி எங்க விஜய் வந்து காவேரியை பார்க்கறாங்க.
உடனே விஜயும் அழுதபடியே எங்க காவேரியை இழுத்து அணைச்சுக்க, என்னாச்சுப்பா என்னாச்சு, ஏன் திடீர்னு ஓடி வந்த, என்னாச்சு அப்படின்ற மாதிரி தாத்தா ஓடி வந்து கேட்குறாங்க. அப்ப திரும்பவும் காவேரி வயித்துல கையை வச்சபடி விஜய் வந்து நின்றுட்டே தான் இருக்காரு. என்னப்பா ஆச்சு விஜய்னு எங்க பாட்டியும் கேட்க, இனியாவது சொல்லுமா காவேரி, என்னாச்சுமா, அவன் எதுக்கு உன் வயித்தை பிடிச்சபடி நின்றுட்டு இருக்கான்னு சொல்லி இங்க கேட்குறாங்க. அப்பதான் எங்க விஜய் சொல்றாங்க, டாக்டர் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்றாரு தாத்தா. எங்க வெண்ணிலா ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்க்கு கூட்டிட்டு போனீங்கல்ல, அதே ஹாஸ்பிட்டலில் தான் எங்க காவேரி தனக்கு செக்கப் பண்ணியிருக்கா. உங்களுக்கே தெரியாம தான் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைச்சு செக்கப் பண்ணவளுக்கு தான் பிரெக்னெண்டா இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த விஷயத்தை பத்தி வீட்டுல சொல்லாம ஏன் இவ அமைதியா இருக்கான்னு தெரியல. டாக்டர் கிட்டையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற இவ சொல்லியிருக்கா. எதுக்கு காவேரி ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லும்போது, இல்லைங்க எங்க நான் இந்த குழந்தை காரணம் காட்டி இந்த வீட்டில் இருந்துடுவணுன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துருமோன்றதுனால தான் நான் சொல்லவும் இல்லை. நம்மளுக்குள்ள நடந்தது ஒரு விபத்தாவே இருந்துட்டு போகட்டும் தான் நானும் நினைச்சேன். ஆனா கடைசி வரைக்கும் இந்த குழந்தையால உங்க லைஃப்ல எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அன்னைக்கு கூட எல்லா முன்னாடியும் நீங்க என்கிட்ட டிவோர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து வாங்கினீங்க. அதையும் மீறி நான் இந்த வீட்டில் இருக்கிறது சரியா சொல்லுங்க? இந்த குழந்தைய காட்டி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் சொல்லவும் இல்லைன்னு எங்க காவேரி சொல்லும்போது, ஐயோ என்ன காவேரி, அன்னைக்கு நான் உங்ககிட்ட சைன் வாங்கினது நம்ம கம்பெனிக்கு ஈக்குவல் ஷேர் உனக்கு கொடுத்தாகணும்னு சொல்லி அதில் ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதுக்காக தான் உன்கிட்ட அந்த பத்திரத்தில் சைன் வாங்கினோம். இப்போ வீட்டு பத்திரத்தில் மட்டும் இல்லை, இந்த சொத்து விஷயத்தில் மட்டும் இல்லை, காவேரி உனக்கு அந்த ஆஃபீஸில் ஈக்குவல் ஷேர் இருக்குன்றதுக்காக தான் நான் அந்த சைன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லவும் செய்ய, என்ன சொல்கிறீங்க, அப்போ கான்ட்ராக்ட் அது அப்படின்னு எங்கள் வக்கீல்கிட்ட பேசினதெல்லாம் எல்லாமே அந்த ஆஃபீஸ் பற்றின விஷயத்துக்காக மட்டும்தான். ஆனால் நீ தான் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்ட. இந்த விஷயத்த நாளைக்கு உன்கிட்ட ஓப்பனாக அங்கே ஆஃபீஸில் வச்சு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்குது சொல்லு? என் ஒய்ஃப் இப்போ எனக்காக ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போறா, அதுவும் ஏன் அம்மாவே பிறந்து வந்தவாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்குள்ளே இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. தாத்தா பாட்டி இங்கே ரொம்ப கொண்டாடுறாங்க விஜய, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் காவேரி இப்போதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு ஃபீல் பண்ணவும் செய்கிறாங்க. தாத்தா என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, நான் தான் ஏதோ இல்லைம்மா உன்னோட சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு புரியுது. அதுக்கு தான்ப்பா விஜய் உன் மனசில் இருக்கிற விஷயத்த நேரடியாக எங்கள் காவேரி கிட்ட பேசினா எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன். ஆனால் பாத்தியா இங்கே காவேரி ஒரு நல்ல விஷயத்த கூட வீட்டில் சொல்கிறதுக்கு தயக்கப்பட்டு கஷ்டப்பட்டு மனசில் பூட்டியே வச்சுக்கிட்டு இருந்திருக்கா. அந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவளுக்கு எவ்வளோ வலியை கொடுத்துருக்குன்னு யோசிச்சு பாத்தியா? இப்போனாலும் அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை இவளுக்கு முன்னாடியே எடுத்து கிழிச்சு போடுப்பா அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. நானே எடுத்துட்டு வரேன் இருன்னு எங்கள் தாத்தா போய் எடுத்துட்டு வர மட்டும் இல்லாமல் விஜய் கையில கொடுத்து அப்பவே அதை கிழிச்சு போடவும் செய்ய, இதை பார்த்த காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏன் அங்கே உள்ளே இருக்க வெண்ணிலாவுக்கு எதுவுமே நடக்கிறது எதுவுமே தெரியல. ஆனால் ராகினி பயங்கர கொந்தளிப்பில் இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் எங்கள் காவேரியை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த ராகினிக்கு இப்போ நடக்கிற இந்த விஷயம் அவங்க தலையில பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்க. அஜிக்கு ஒன்றுமே புரியலை, நமக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஏக்கத்தோட தான் ராகினியை பார்க்கவும் செய்கிறாங்க.
எங்கள் விஜய் காவேரியை தூக்கி வச்சு கொண்டாடுறது மட்டும் இல்லாமல், இனி காவேரி ஒரு நிமிஷம் கூட நான் பிரிய போகிறதில்ல தாத்தா, காவேரி கூட தான் நான் எப்போதும் இருக்க போகிறேன். வெண்ணிலாவை பார்த்துக்கிறதுக்கு நான் ஆள் அரேஞ்ச் பண்ணிட்டேன், நாளையிலேருந்து அவங்க ஜாயின் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை தூக்கியபடியே மேலே மாடிக்கு போகவும் செய்கிறாரு. எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, காவேரி இனிமேல் மாடியில் இருக்க வேணாம், கீழே இருக்கலாம்னு சொல்லும்போது, இல்லை பாட்டி, காவேரி மாடியில் இருந்தாலும் நான் அவளை பத்திரமா பார்த்துப்பேன், இனிமேல் அவள் ஸ்டெப்ஸ் எல்லாம் இறங்க வேணாம், இனி எப்போ இறங்குறதா இருந்தாலும் அவளை நான் தூக்கிட்டு தான் இறங்குவேன், தூக்கிட்டு தான் ஏறுவேன்னு சொல்லிட்டு போகிறத பார்த்து ராகினி ரொம்ப வைத்தறிச்சல நிற்கவும் செய்கிறாங்க.